வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு சித்தர் வாக்கு. இன்று பாம்பாட்டி சித்தர் பாடிய பாடல் 78. பாடல்: மனமென்னும் குதிரையை வாகனமாக்கி, மதி என்னும் கடிவாளம் வாயில் பூட்டி, சினம் என்னும் சீனிமேல் சீராய் ஏறி, தெளிவிடஞ் சவாரி விட்டு ஆடாய் பாம்பே என்று பாடுகின்றார். இந்த பாடலின் பொருள், மனம் என்னும் குதிரையை வாகனமாக்கி, புத்தியை கடிவாளமாக்கி வாயில் பூட்டி, சினம் என்னும் குன்றில் சீராக ஏறி தெளிவுண்டாகும் சவாரியில் சென்றோம் என்று ஆடு பாம்பே என்கிறார். இங்கு கடிவாளம் வாயில் பூட்டி என்பது மௌனத்தை குறிப்பது.